Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, அமாவாசை அன்று செய்ய வேண்டிய வெண்பூசணி பரிகாரம் பற்றி தான் பார்க்க போகிறோம். இன்று அதிசக்தி வாய்ந்த அமாவாசை, சனிக்கிழமை அன்று இந்த அமாவாசை திதி வந்திருக்கிறது. அது மட்டுமல்ல, இந்த நாளில் உத்திரட்டாதி நட்சத்திரமும் சேர்ந்து இருக்கிறது. சனி பகவானுடைய நட்சத்திரங்களில் இந்த உத்திரட்டாதி நட்சத்திரமும் ஒன்று. அது மட்டும் இல்லாமல் இந்த அமாவாசை திதி என்று சூரிய கிரகணமும் நடைபெற இருக்கிறது, சனி பெயர்ச்சியும் நடைபெற இருக்கிறது. இந்த நாளில் நாம் செய்யக்கூடிய பரிகாரம் பல வருட பிரச்சனைகளுக்கு தீர்வு கொடுக்கும். வெதுவெதுப்பான தண்ணீரில் ஒரு கைப்பிடி கல்லுப்பு, ஒரு சிட்டிகை விபூதி போட்டு குல தெய்வத்தின் பெயரை சொல்லி குளித்து விடுங்கள். உங்களுக்கு தாய் தந்தையர் இல்லை என்றால் திதி தர்ப்பண காரியங்களை எல்லாம் முறையாக செய்து விடுங்கள். அமாவாசை வழிபாட்டை தவறவிடாமல் செய்ய வேண்டும். இது முதல் விஷயம். அமாவாசை என்று காலை எழுந்து சுத்தபத்தமாக குளித்துவிட்டு ஒரு பெரிய வெண்பூசணி ஒன்று வாங்கிக் கொள்ளுங்கள். பேரம் பேச வேண்டாம். பூசணிக்காய் தரமானதாக இருக்க வேண்டும். வாங்கி வந்த இந்த பூசணிக்காயை மஞ்சள் தண்ணீரில் கழுவி இரண்டாக வெட்டி ஒரு தாம்பூல தட்டிலோ அல்லது ஒரு வாழை இலை மீதோ வைத்து உங்களுடைய வீட்டில் ஈசானிய மூலையில் இந்த வெட்டிய பூசணிக்காயை வைக்க வேண்டும். இவ்வளவுதான் பரிகாரம். நாளை காலையில் எழுந்து குளித்துவிட்டு எட்டு மணிக்கு முன்பாக இதை வாங்கி வந்து உங்களுடைய வீட்டு ஈசானிய மூலையில் வையுங்கள். தாய் தந்தை உள்ளவர்கள், தாய் தந்தை இல்லாதவர்கள் யார் வேண்டுமானாலும் இந்த பரிகாரத்தை ஈசானிய மூலையில் வைக்கலாம். இந்த ஈசானிய மூலையை சனி மூலை என்று சொல்லுவார்கள். வடக்கும் கிழக்கும் சந்திக்கும் இடம் வடகிழக்கு மூலைதான் ஈசானிய மூலை என்று சொல்லுவார்கள். தரை பகுதியில் தான் இந்த வெட்டிய பூசணிக்காயை வைக்க வேண்டும். டேபிளின் மீது வைக்காதீங்க. இந்த அமாவாசை தினம் முழுவதுமே இந்த பூசணிக்காய் உங்களுடைய வீட்டிலேயே இருக்கட்டும். அமாவாசை இரவு ஒன்பது மணிக்கு மேல் அந்த வெட்டி வைத்த பூசணிக்காய் துண்டுகளை எடுத்து ஒரு கேரி பேக்கில் போட்டு கட்டி வீட்டிற்கு ஒதுக்குப்புறமாக கொண்டு போய் போட்டுவிட்டு வர வேண்டும். குப்பை தொட்டியில் தான் போட முடியும் என்றால் குப்பை தொட்டியில் பூசணிக்காயை போட்டு வீட்டிற்கு வெளியில் கொண்டு போய் வைத்து விடுங்கள். வீட்டிற்குள்ளே வைக்க வேண்டாம். இந்த அமாவாசை திதியில் வெட்டிய வெள்ளை நிற பூசணிக்காய் உங்களுடைய வீட்டில் இருந்தால் உங்கள் வீட்டில் இருக்கும் அத்தனை எதிர்மறை ஆற்றலையும் அது தன்னகத்தே ஈர்த்து கொள்ளும். உங்கள் வீட்டில் பிரச்சனைக்கு காரணமாக எந்த ஒரு விஷயம் இருக்கிறது, அந்த ஒரு விஷயத்தை சரி செய்ய இந்த பூசணிக்காய் பரிகாரம் உங்களுக்கு பயனுள்ளபடி அமையும். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்த லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.